அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் MMI Tailor. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு ப்ளவுஸில் அளவுகள் என்னென்ன அளவுகள் எடுக்கணும், எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து பா ரொம்ப டீட்டெயில்டாக வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ பேக் சைடு வந்து என்னென்ன அளவுகள் வந்து சேஞ்ச் பண்ண சொல்லுவாங்க, என்னென்ன ஆல்ட்ரேஷன்ஸ் வந்து சொல்லுவாங்க, அதை நம்ம எப்படி சரி பண்ணணும், பேக் சைடு என்னென்ன அளவுகள் எடுக்கணும், அது மாதிரி ஸ்லீவில் என்னென்ன அளவுகள் எடுக்கணும், ஸ்லீவில் என்ன மாதிரியான ஆல்ட்ரேஷன்ஸ் சொல்லுவாங்க, அதை நம்ம எப்படி கரெக்ட் பண்ணணும், இது எல்லாமே நம்ம இது வரைக்கும் நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஓகேவா? இப்போது இந்த ப்ளவுஸில் நம்ம ஃப்ரண்ட் போர்ஷன் வந்து பார்க்க போகிறோம். ஃப்ரண்ட் போர்ஷனில் என்னென்ன அளவுகள் நம்ம எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக வந்து பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ நமக்கு பேக்லேயும் ஸ்லீவ்லேயும் உங்களுக்கு எந்த டவுட்டும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். இப்போது நம்ம அப்படியே ஃப்ரண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு சென்டர் கேப்பு ப்ளவுஸு. இது எப்படி நம்ம சென்டர் கேப்பு ப்ளவுஸுன்னு கண்டுபிடிச்சோம், நம்ம எப்படி செஸ்ட்டு வேஸ்ட்டெல்லாம் நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தோங்கிறது எல்லாமே இதுக்கு முன்னாடி வீடியோக்களில் நம்ம வந்து டீட்டெயில்டாக நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஸோ பார்க்காதவங்க அந்த வீடியோவை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதோட லிங்க்கு வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ இது வந்து சென்டர் கேப்பு ப்ளவுஸு. இது வந்து நமக்கு மூணு இன்ச்சு கேப் இருக்குதுன்னு நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ இதில் ஃபஸ்ட்டு நம்ம ஃப்ரண்ட்டில் எடுக்கக்கூடிய அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் நெக்குடைய உயரம் அப்படிங்கிறத தான் நம்ம வந்து எடுக்கணும். ஸோ இந்த நெக்கு வந்து இந்த மாதிரி தூக்கிட்டுலாம் இல்லாமல் இந்த நெக்குடைய ஷேப்பை வந்து கரெக்டாக இந்த மாதிரி நீங்கள் எடுத்து வந்து வச்சுக்கோங்க. ஓகேவா? இந்த நெக்குடைய ஷேப் வந்து மாறக்கூடாது. இந்த நெக்குடைய ஷேப் வந்து இப்படி இழுத்து வைக்கிறான்னு இப்படி மேலே ஏற்றி இப்படி வைக்கக்கூடாது. இப்படி வைக்கும்போது இந்த இடத்துல மடிப்பு சுருக்கமெல்லாம் விழும். அதுவே வந்து நான் வந்து இங்கே இழுத்து வைக்கிறேன் அப்படின்னு இழுக்கக்கூடாது. இல்லை இந்த சென்ட்ரு வந்து நான் கரெக்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சென்டருக்கு இழுக்கிறேன்னு இப்படி இழுத்தும் நீங்கள் வந்து வைக்கக்கூடாது. இப்படி நீங்கள் ப்ளவுஸை நீட்டாக அயன் பண்ணி இப்படி போட்டிங்கன்னா நெக்கு வந்து அதுவே நமக்கு உட்காரும். ஓகேவா? இந்த மாதிரி உட்காரும்போது நீங்கள் கரெக்டாக நெக்குடைய ஹைட்டுங்கிறது நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் இந்த நெக்கை வந்து கரெக்டாக இந்த வி எங்கே நமக்கு வி பட்டி ஸ்டார்ட் ஆகிருக்கோ அந்த இடத்துல இந்த ஸ்கேலை வந்து ஸ்ட்ரைட்டாக நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு இப்போ மேலே இருந்து அப்படியே நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த ஹைட் வந்து எடுங்க. பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு ஏழே கால் இன்ச் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்குது. இப்போ நம்ம இன்னொரு சைடும் நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த சைடும் நம்ம இந்த நெக்குடைய பொசிஷன் மாறாமல் கரெக்டாக வந்து எடுத்து வந்து வச்சுக்கோங்க. மேலே ஷோல்டர் ஜாயிண்ட் வந்து முன்பக்கம் வராமல் கரெக்டாக ஷோல்டர் ஜாயிண்ட்டும் சரியாக இருக்க மாதிரி எடுத்து வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த இடத்துல இது நேருக்கு ஒரு லைன் போட்டுக்கோங்க. இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்கேலை வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. ஓகேவா? இந்த மாதிரி நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வைக்கணும். இதை வந்து நீங்கள் இப்படி கிராஸ் கிராஸாக வச்சிங்கன்னா சரியாக வராது. ஸோ இதை வந்து நீங்கள் நேராக இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேவா? இதை நேராக எடுத்து வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும், மேலேருந்து நீங்கள் இந்த அளவு வந்து பார்க்கணும். ஸோ இங்கேருந்து பார்க்கும்போது இந்த சைடும் நமக்கு கிட்டத்தட்ட ஏழேகால் இன்ச்சஸ் அப்படிங்கிறது தான் வருது. ஸோ நம்ம ஏழேகால் இன்ச்சஸ் அப்படிங்கிறத நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போது இந்த ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் பேக் ஹைட் வந்து பார்த்திங்கன்னா பதினாலே கால் இன்ச்சஸ் இருந்தது. அதிலிருந்து பேக் நெக்கு பார்த்தோம், நமக்கு ஏழரை இன்ச் அப்படிங்கிறது நமக்கு வந்து வந்திருந்தது. நமக்கு போடும்போதே நமக்கு தெரியுது. இங்கே பாருங்கள், இந்த சை இந்த பேக் நெக்கை விட ஃப்ரண்ட்டு ஒரு கால் இன்ச்சு மேலே ஏறி இருக்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஓகேவா? அப்போது பேக்கு ஏழரைங்கிறப்போ இது ஒரு கால் இன்ச்சு மேலே இருக்குது, ஏழே கால் இன்ச்சு. அப்போ இந்த ப்ளவுஸுக்கு ஃப்ரண்ட் நெக் வந்து ஏழே கால் இன்ச்சு அப்படிங்கிறது வச்சுருக்காங்க. இந்த அளவு நம்மளும் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸோ இதோடைய கழுத்து இறக்கம் அப்படிங்கிறது ஏழே கால் இன்ச்சஸ். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம முன் கழுத்து வந்து எடுத்துட்டோம். அடுத்தது முன்பக்கம் இந்த அளவு, இந்த போர்ஷன் இருக்கு இல்லையா, இந்த அளவும் இந்த சைடுடைய அளவும், பல ப்ளவுஸ் இருக்குன்னா நம்ம இந்த ரெண்டு அளவுகளை அளந்து நம்ம அப்படியே வச்சுக்கலாம். இப்போ நம்ம நேரடியாக அளவு எடுக்கிறோன்னா என்ன பண்ணுவோம், இந்த முழு உயரம் எடுத்துகிட்டு இந்த முழு உயரத்துலேருந்து ஃப்ரண்ட்டில் ஒன்றரை இன்ச்சு, சைடில் ஒன்றரை இன்ச்சு அல்லது ரெண்டு இன்ச்சு இப்படி மேலே ஏற்றி நம்ம இப்படி வளைவாக கட் பண்ணுவோம். இப்போ இந்த ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் இங்கேருந்து கர்வ் வந்திருக்கு, இதுக்கு கீழே இப்படி கர்வ் மேலே போகலை, இங்கேருந்து இப்படி நேராக எடுத்திருக்காங்க. ஓகேவா? இது வந்து ஒவ்வொருத்தருடைய கட்டிங் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஸோ இந்த ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருக்குறாங்க. ஓகேவா? இப்போ இதில் நீங்கள் முன்பக்க அளவும் நீங்கள் எடுத்துக்கலாம், இந்த சைடுடைய அளவும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போது இந்த ஹூக்கில் இருந்து மொதல் ஹூக் போடுறோம் இல்லையா, அங்கே இருந்து இந்த பட்டி ஜாயிண்ட் வரைக்கும் என்ன அளவு இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. இது வரைக்கும் நமக்கு மூன்றரை இன்ச் அப்படிங்கிறது நமக்கு இருக்குது. ஸோ மூன்றரை இன்ச் அப்படிங்கிறது தான் இதோடைய ரெடி அளவு. இது கூட நம்ம இதுக்கு இந்த பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு ஆஃப் இன்ச்சும் இந்த டாட்டுக்காக நம்ம ஒரு ஆஃப் இன்ச்சும் நம்ம வந்து சேர்க்கணும். இங்கே வந்து நம்ம மார்க் பண்ணும்போதே கால் இன்ச்சு நம்ம விட்டு தான் மார்க் பண்ணுவோம் கழுத்துக்கு. இந்த இடத்துல இந்த டாட் வந்து பார்த்துக்கோங்க, நார்மலாக கால் இன்ச்சில் தான் பிடிச்சிருக்காங்களா இல்லை இந்த டாட் மாதிரி நமக்கு எக்ஸஸாக பிடிச்சிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ இந்த அளவு நம்ம எடுத்துட்டோம் மூன்றரை இன்ச்சு. நெக்ஸ்ட்டு இந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு எடுக்கிறது ரெடி அளவு. நீங்கள் ராங் சைடில் திருப்பி போட்டிங்கன்னா எட்ஜில் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாமே முன்பக்கமே எடுக்கிறதுனால இதுவும் நம்ம முன்பக்கமே எடுத்துக்கலாம். இப்போ இந்த இடத்துல இருந்து நம்ம என்ன செய்யணும், இங்கே இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. ஓகேவா? பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு அஞ்சே முக்கால் இன்ச்சஸ் அப்படிங்கிறது நமக்கு வந்து இருக்குது. இது கூடயும் கீழே வந்து ஆஃப் இன்ச்சும் இங்கே ஒரு ஆஃப் இன்ச்சும் நம்ம வந்து சேர்ப்போம். இங்கே ஆஃப் இன்ச்சுங்கிறது நமக்கு ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்காக, இந்த ஆஃப் இன்ச்சுங்கிறது நமக்கு பட்டி ஜாயின் பண்ணுறதுக்காக. அப்போ இதுதான் நமக்கு இந்த அளவு. இப்போ இதுவே வந்து பார்த்திங்கன்னா இது இப்படி கிராஸாக இருக்கும். இப்போ இது வந்து நம்ம இப்படி நேராக எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ராங் சைடு வந்து திருப்பிக்கோங்க. ராங் சைடு திருப்பிட்டு நீங்கள் வந்து அளவுகள் எடுக்கணும். ஓகேவா? இப்போ இந்த இடத்துல இதுதான் நமக்கு ரெடி அளவு. இங்கேருந்து இது நேராக பார்க்கும்போது நமக்கு கிட்டத்தட்ட ஆறு இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் அளவுக்கு நமக்கு கம்மியாக இருக்குது. அஞ்சே முக்கால் இருந்தது, இப்போ ஒரு பாயிண்ட் அளவு சேர்த்துருக்கு. பெருசாக ஒன்றும் டிஃப்ரெண்ட் இல்லை. ஸோ இந்த மாதிரி நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேவா? இப்போது நீங்கள் ரைட் சைட் திருப்பிக்கோங்க.
இப்போ இதில் மெயினாக வந்து இந்த முன்பக்க உயரம், இந்த முன்பக்க உயரம் எப்படி எடுக்கிறது, இந்த அளவு நமக்கு சரியாக தெரியலை அப்படின்னா நமக்கு வந்து ப்ளவுஸில் மெயினாக ஃபால்ட் வரக்கூடிய இடம் இந்த இடம்தான். இந்த முன்பக்க உயரம் நம்ம கம்மியாக எடுத்துட்டோம்னா இந்த பட்டி மேலே ஏறிட்டே போகும், இல்லைன்னா இந்த ஷோல்டர் கீழே இறங்கிட்டே வந்து வரும், இந்த கழுத்து வந்து நமக்கு லூஸ் வரும். இந்த ப்ராப்ளம் எல்லாம் வரும்னா இந்த கப்பு வந்து நமக்கு சரியாக இல்லை அப்படின்னா தான். அப்போ இந்த முன்பக்க உயரம் நம்ம எப்படி தான் எடுக்கிறது அப்படின்னா நீங்கள் வந்து ஜஸ்ட் அப்படியே நீங்கள் நார்மலாக ப்ளவுஸ் வந்து இப் இப்போ இந்த மாதிரி தான் நம்ம மடித்து போட்டிருக்கோம். இப்படி மடித்து போடும்போது நம்ம பேக் ஹைட் எடுத்த மாதிரி இப்படியே நம்ம வச்சு எடுத்தோம்னா நமக்கு பாருங்கள் பதினாலு இன்ச்சஸ் தான் இருக்குது. பேக்கில் நமக்கு பதினாலே கால் இன்ச்சஸ் வந்தது. இதையே லைட்டாக இழுத்து கொடுத்தோம்னா பதினாலே கால் வரும். ஸோ இப்படியே வைக்கும்போது நமக்கு பதினாலு இன்ச்சஸ் தான் இருக்குது. அப்போ இந்த பதினாலுல இருந்து இந்த இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை இன்ச் இருக்குது. இந்த ரெண்டரை இன்ச்சை மைனஸ் பண்ணோன்னா நமக்கு எவ்வளோ வரும்? பதினாலரையில் ரெண்டரை இன்ச் அப்படின்னா அரை, ஒன்று, ரெண்டு, பன்னெண்டு இன்ச்சு. அப்போ இதோடைய முன்பக்க உயரம் பன்னிரெண்டு இன்ச் வச்சா நமக்கு போதுமா அப்படின்னு கேட்டால் பத்தாது. ஏன் பத்தாது அப்படின்னா நமக்கு இந்த இடத்துல கப்பு வந்து நம்ம வைப்போம். அப்போ இந்த இடத்துல நம்ம ஒரு மேடு மாதிரி நம்ம ஒரு போர்ஷன் வந்து கொண்டுட்டு வரணும். எதுக்காக நம்ம இந்த டாட்டெல்லாம் ப்ளவுஸில் நம்ம பிடிக்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய ஸ்ட்ரக்சருக்கு தகுந்த மாதிரி நமக்கு அந்த இடம் ஃபிட்டிங்காக வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த டாட்ஸ் எல்லாம் நம்ம பிடிக்கிறோம். அப்போ இந்த டாட்டுக்குன்னு ஒரு அளவுங்கிறது நமக்கு வேணும். அப்போது இப் நார்மலாக இதை இப்படியே ப்ளைனாக வச்சு இங்கேருந்து இது வரைக்கும் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு பன்னிரெண்டு இன்ச்சு வருது. இப்போ இதுவே இந்த கப்பு வந்து நம்ம கரெக்டாக மேலெல்லாம் எடுத்து விட்டுட்டு நீங்கள் அப்படியே நீங்கள் வச்சு, இப்போ நம்ம எதுவுமே செய்யலை, ஜஸ்ட்டு இதை அப்படியே இப்படி மேலே போடுறோம். ஓகேவா? இப்படி போடும்போது நமக்கு கொஞ்சம் எக்ஸஸாக நமக்கு வந்து வருது. முதல்ல இப்படி வச்சு எடுத்தோம் பார்த்திங்கன்னா பதினொன்றரை இன்ச்சு தான் வருது கிட்டத்தட்ட. ஓகேவா? பதினொன்றரை இன்ச்சு தான் நமக்கு வந்து வருது. அதுவே இந்த இடத்த நம்ம நல்லா எம்போஸ்டாக வச்சுட்டு நம்ம இந்த அளவு வந்து எடுக்கிறப்போ நமக்கு எவ்வளோ வருது? இங்கேருந்து நான் எதுவுமே செய்யலை, ஜஸ்ட்டு டேப் அப்படியே மேலே போடுறேன், அவ்வளோதான். ஓகேவா? ஜஸ்ட்டு அப்படியே நான் மேலே டேப்பை வந்து போட்டுக்கிறேன். ஓகேவா? இந்த மாதிரி நான் டேப் மேலே போடும்போது பார்த்திங்கன்னா நமக்கு பன்னிரெண்டரை இன்ச் அப்படிங்கிறது, சாரி பன்னிரெண்டு இன்ச் அப்படிங்கிறது நமக்கு வந்து வருது. அப்போது இதுக்கும் இதுக்குமே இவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்கும்போது நம்ம எப்படி சரியான அளவு எடுக்க முடியும்? இப்போ பார்த்தீங்கன்னா இது நேர் கட்டிங்காக இருந்ததுன்னா நீங்கள் இழுத்து வச்சு கூட நீங்கள் எடுக்கலாம். இது வந்து ஒரு கிராஸ் கட்டிங்கிறதுனால முதல்ல இங்கேருந்து ஒரு டாட் பிடிப்போம். இது வந்து நமக்கு வேஸ்ட் டாட், மெயின் டாட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது ஏன் மெயின் டாட்னு சொல்கிறோன்னா இதுதான் இந்த கப்புக்குடைய ஷேப்பு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு டாட்டு. அதனால தான் இதை நம்ம மெயின் டாட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போது இந்த மெயின் டாட்டுடைய ஹைட்டு வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. இப்போ இந்த எண்டு வந்து நமக்கு இங்கே இருக்குது. இந்த பாயிண்ட்லேருந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு இன்ச்சு ஓகேவா? இங்கேருந்து இந்த டாட்டுடைய எண்டு பாயிண்ட்லேருந்து பட்டி ஜாயிண்ட் வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு ரெண்டு புள்ளி ஒன்று அந்த மாதிரி இருக்குது. ஸோ ரெண்டு இன்ச்சுனே நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னாலும் ரெண்டு இன்ச்சு ஹைட் இருக்குது இந்த டாட்டுடைய அளவு. இப்போ இங்கே இருந்து மேலே ஷோல்டர் ஜாயிண்ட் வரைக்கும் பார்க்கணும். அதுக்கு இந்த பாயிண்ட் இந்த மாதிரி நீங்கள் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு மேலேயும் இந்த மாதிரி சென்டர் பண்ணி இப்படி பிடிச்சிக்கோங்க. ஓகேவா? இது ஜஸ்ட் இப்போ நம்ம இதை நார்மலாக இப்படி பிடிச்சிருக்கோம். இதை நம்ம இழுத்தோன்னா இந்த அளவுக்கு நமக்கு இழுத்து வரும். ஸோ இந்த அளவுக்கு நம்ம இழுத்து அளவு எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ நேர் கட்டிங்காக இருந்தால் நீங்கள் இழுக்கலாம், இழுத்தாலும் அது எக்ஸ்பெண்ட் ஆகாது. ஆனால் கிராஸ் கட்டிங்கிறப்ப ஜஸ்ட்டு நீங்கள் இங்கே ஒரு மடிப்பு, இந்த இடத்துல ஒரு அளவு, இந்த மாதிரி நீங்கள் மடித்து பிடிச்சிட்டு நீங்கள் ஒரு அளவுங்கிறது எடுக்கணும். ஸோ இங்கே இருந்து இங்கே கரெக்டாக ஷோல்டர் ஜாயிண்ட் வந்து வச்சுக்கோங்க. இங்கே இருந்து இந்த மிட் பாயிண்ட்டுடைய அளவு வரைக்கும் எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள். ஓகேவா? இப்போ இதிலிருந்து இது வரைக்கும் நம்ம அப்படியே எடுத்துருக்கோம். இங்கேருந்து இது வரைக்கும் பார்க்கும்போது இந்த டாட்டு வரைக்கும் பதினோரு இன்ச் அப்படிங்கிறது நமக்கு வந்து வருது. ஓகேவா? ஃபஸ்ட்டு நம்ம அப்படியே ஃப்ளாட்டாக போடும்போது இது வரைக்குமே பதினொன்றரை இன்ச்சு தான் வந்திருந்தது. இப்போ இது வரைக்குமே நமக்கு பதினோரு இன்ச்சஸ்ங்கிறது இருக்குது. இப்போ இதுக்கு கீழே இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பதிமூணு புள்ளி ஒன்று அப்படிங்கிறது இருக்குது. பதிமூணு இன்ச் அப்படின்னே நம்ம எடுத்துக்கலாம். அப்போது இந்த முன்பக்க கிராஸு இதோட உயரம் ஃபுல்லாக நமக்கு எவ்வளோ வந்திருக்கு, பதிமூணு இன்ச்சஸ் அப்படிங்கிறது நமக்கு வந்து வந்திருக்கு. அப்போ இதிலிருந்து அப்படியே கீழே எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு பதினஞ்சரை இன்ச்சு கிட்டத்தட்ட நமக்கு வந்து வருது. ஓகேவா? அப்போது இந்த முன்பக்க இந்த மொத்த உயரம் எவ்வளோ, பட்டி ஜாயிண்ட் வரைக்கும் பதிமூணு, இந்த பட்டியுடைய உயரம் ரெண்டரை இன்ச்சு. அப்போது ஒரு சிலர் வந்து ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருந்தீங்க என்னென்னா, இப்போ ஃபார்முலா படியும் சரி, இல்லை நம்ம நார்மலாக அளவு ப்ளவுஸ்லேருந்து அளவு எடுத்தாலும் சரி, இந்த அளவு, அதாவது இந்த பேக்குடைய ப்ளவுஸுடைய உயரமும் இந்த முன்பக்க உயரமும் நமக்கு ஒரே அளவாக வருது. அப்படி ஒரே அளவாக வந்ததுன்னா நமக்கு எப்படி சரியாக இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. இப்போது பேக்கில் பதினாலு, இப்போ ஃப்ரண்ட்டில் பதிமூணு தான் இருக்குது. இப்போ பதிமூணு இன்ச்லேயுமே நம்ம இந்த உயரம் நம்ம இப்படி ஃப்ளாட்டாக போடும்போது நமக்கு இங்கே பதினொன்றரை இன்ச்சு தான் வந்திருந்தது. பட் இந்த இது கப்பை நம்ம கரெக்டாக எடுத்து வச்சு இந்த சுற்று இந்த அளவு எடுக்கும்போது நமக்கு இப்போ பதிமூணு இன்ச்சு வந்திருக்கு. அப்போ இந்த கப்பு மேலே போக போக இந்த இடத்துல நம்ம இந்த டாட் பிடிக்கும்போது இந்த ஹைட் வந்து நமக்கு மேலே போகும். இது மேலே போனால் தான் நமக்கு இந்த ஷேப் கிடைக்கும். அதனால உங்களுக்கு பேக் உயரம் தான் ஃப்ரண்ட்லேயும் இருக்குது, அது எப்படி சரியாக வரும், அப்போ பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு எங்கே போகிறது அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ உங்களுக்கு பட்டி இப்போ இந்த அளவை நம்ம இப்படியே மேலே போட்டு எடுக்கும்போது பதினாலு இன்ச்சு நமக்கு வந்துடுச்சு. ஆனால் இப்போ இந்த போர்ஷனை மட்டும் நம்ம இப்படி எடுத்து வச்சு அளக்கும்போது நமக்கு பதிமூணு இன்ச்சு வந்திருக்கு.
ஓகேவா? அப்போ கிட்டத்தட்ட நமக்கு ஒன்றரை இன்ச்சு அப்படிங்கிறது நமக்கு எக்ஸஸ் ஆகிருக்கு. ஓகேவா? இதை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நிறைய பேர் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்னென்னா, இப்போ பேக் ஹைட்டும் ஃப்ரண்ட்டோட ஹைட்டும் ஒரே அளவு இருக்குது, அப்போ ரெண்டு பக்கமும் ஒரே அளவு ஹைட் வச்சுட்டோன்னா பட்டி வந்து நம்ம எங்கே போய் ஜாயின் பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. இப்போது இந்த இதில் உங்களுக்கு அதுக்குரிய விளக்கம் வந்து கிடச்சிருக்கும். ஓகேவா? இப்போ நம்ம இதை நார்மலாக அப்படியே போடும்போது இந்த பட்டியோட சேர்ந்தே நமக்கு ப ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஒரே அளவு தான் கிடைக்கிது. பட் இந்த அளவு எடுக்கும்போது இப்போ இதை வந்து நம்ம இப்படி இழுத்து வைக்கிறோன்னு வைங்களேன். இப்போ பாருங்கள், இப்போ இது இழுத்து வைக்கும்போது நமக்கு எங்கே வருது? இங்கே வருது. இப்போ இந்த பட்டி வந்து நமக்கு கீழே இறங்குது. ஆனால் ப்ளவுஸ் போடும்போது பார்த்திங்கன்னா இது இந்த மாதிரி தான் நமக்கு இருக்கும். ஓகேவா? ஸோ ஃப்ரண்ட்டில் கப் இருக்கிறதுனால நம்ம டாட் பிடிக்கும்போது துணி மேலே போயிடும். அந்த மேலே போகிற துணியை ஈக்குவல் பண்ணுறதுக்காக நம்ம இந்த பட்டி வைக்கிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த முழு உயரங்கிறது நம்ம சென்டரில் தான் இங்கே லைன் போட்டு இங்கே மார்க் பண்ணுவோம். இதில் இருந்து முன்பக்கம் கொஞ்சம் மேலே ஏற்றுவோம், சைட்லேயும் கொஞ்சம் மேலே ஏற்றுவோம். அப்படிங்கிறப்ப இந்த அளவை விட இங்கேயும் இங்கேயும் நமக்கு பட்டியோட உயரம் நமக்கு அதிகமாகவும் வரும். ஓகேவா? அப்போ இதில் உங்களுக்கு எந்த டவுட்டும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நம்ம முன்பக்கம் கழுத்து எடுத்துட்டோம், இந்த முன்பக்கம் முழு உயரம் எடுத்துட்டோம், இந்த ஹைட்டு இது வந்து ஃப்ரண்ட் ஃபார்ட்டி ஹைட், இது சைடு ஹைட், இதுவும் நம்ம வந்து எடுத்துட்டோம். ஓகேவா? அது மாதிரி இந்த டாட்டுடைய ஹைட் ரெண்டு இன்ச்சுங்கிறதும் நம்ம எடுத்துட்டோம். இது வந்து நார்மலாக எடுக்கக்கூடிய அளவு. இப்போ இதுக்கப்புறம் மெயினாக ஒரு அளவு பார்க்குறது அப்படின்னா இந்த டாட் வந்து எவ்வளோ அகலம் பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். இந்த டாட் வந்து இந்த அளவு எப்படி பிடிச்சிருக்காங்கன்னு எனக்கு சரியாக பார்க்க தெரியலன்னு கூட சொல்லியிருந்தீங்க. இப்போ இந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா இங்கே இந்த மாதிரி மடித்து வந்து விட்டுருக்காங்க. இந்த மடித்து விட்ட போர்ஷனை இந்த மாதிரி நீங்கள் எடுத்து வச்சு இந்த எஜ்ஜிலிருந்து இந்த தையல் வந்து இங்கே போட்டிருப்பாங்க. இது வரைக்கும் நீங்கள் அளவுங்கிறத நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை இந்த இடத்துல நல்லா மடக்கியிருக்காங்க, இது என்னால் சரியாக வெளியே எடுக்க முடியல அப்படின்னா ஒன்றும் பண்ண வேண்டாம், இந்த மடித்த மாதிரியே இருக்கட்டும். இந்த எட்ஜ் இருக்கு இல்லையா, இந்த எட்ஜு வந்து இங்கே கையில் பிடிச்சிட்டு இந்த எட்ஜு நேருக்கு இந்த பக்கம் நீங்கள் ஒரு மார்க் வந்து பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ இந்த மடிப்பு எங்கே இருக்கோ அது நேரு நான் இங்கே வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இங்கே இருந்து இங்கே கீழே இந்த பட்டி ஜாயின் பண்ணியிருக்காங்க இல்லையா, அது வரைக்கும் நம்ம எடுக்கணும். அந்த அளவு தான் இதோடைய டாட் அளவு. ஓகேவா? இப்போ இங்கேருந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்றே கால் இன்ச் இருக்குது. இந்த அளவு வந்து உனக்கு ஒன்றே கால் இன்ச்சு. நம்ம மார்க் பண்ணும்போது இந்த மாதிரி மார்க் பண்ணுவோம் இல்லையா, சென்டர்லேருந்து இங்கிட்டும் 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 ஒரு ஒன்றே கால், இங்கிட்டும் ஒரு ஒன்றே கால், இதுதான் இந்த அளவு. ஓகேவா? அப்போ இந்த மாதிரி நீங்கள் கண்டுபிடிச்சிக்கோங்க. ஸோ இதுதான் நமக்கு மெயின் டாட்டுடைய அகலம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பஸ்ட்டு செப்பரேஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது ரெண்டு பஸ்ட்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய கேப்பு, பஸ்ட்டு மிடில் செஸ்ட்டு ரெண்டுமே ஒன்று தான். ஓகேவா? நடுமார்பு எல்லாம் ஒன்று தான். இப்போ இந்த இடத்துல நமக்கு இதுதான் நமக்கு மிட் பாயிண்ட். இங்கே இருந்து இந்த எட்ஜு வரைக்கும், இந்த ஹூப்பட்டி வரைக்கும் இருக்கக்கூடிய அளவு தான் நமக்கு பஸ்ட்டு செப்பரேஷனாக வந்து வரும். அப்போது இங்கே இருந்து பார்த்துக்கோங்க, இங்கேருந்து நேராக எடுத்துக்கோங்க. இங்கேருந்து இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மூன்றரை இன்ச் அப்படிங்கிறது இருக்குது. ஓகேவா?
அதாவது இந்த எண்டை வந்து கரெக்டாக பிடிச்சிட்டு இந்த மாதிரி மடித்து பிடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி மடித்து பிடிக்கும்போது இந்த ஹூக் பட்டி வி பட்டி இருக்கு இல்லையா, இந்த ஹூக் பட்டி வந்து இந்த மடிப்பு இப்படி நேராக இருக்கணும். இந்த மாதிரி இப்படி கிராஸாக இந்த மாதிரி கிராஸாக இல்லாமல் இந்த லைன் வந்து இந்த போர்ஷனும் இந்த போர்ஷனும் இப்படி சேமாக இருக்க மாதிரி வச்சுட்டு இந்த எட்ஜு வரைக்கும் நீங்கள் எடுங்க. இந்த டாட்டு முடியும்ல அது வரைக்கும் நீங்கள் எடுங்க. ஓகேவா? இது வரைக்கும் எடுக்கும்போது நமக்கு மூன்றரை இன்ச் வருது. இதுதான் இந்த ப்ளவுஸுடைய பஸ்ட்டு செப்பரேஷன். இப்போ இது வந்து முப்பத்தி ஆறு இன்ச்சு சைஸு ப்ளவுஸுன்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ முப்பத்தி ஆறுங்கிறப்ப நம்ம அதை அப்படியே பத்தாக டிவைட் பண்ணோன்னா நமக்கு த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் வரும். இந்த த்ரீ பாயிண்ட் சிக்ஸுங்கிற இடத்துல இது வந்து நமக்கு இப்போ த்ரீ பாயிண்ட் ஃபைவ் இருக்குது. ஸோ ஒரு பாயிண்ட்டு, அதனால ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நமக்கு இந்த பஸ்ட்டு செப்பரேஷனும் நம்ம கால்குலேஷன் படி கரெக்டாக இருக்குது. ஸோ இதை நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். சப்போஸ் ஃபார்முலா படி அது சரியாக வரல, டிஃப்ரெண்ட் இருக்குன்னாலும் நீங்கள் விட்டுடுங்க. அளவு ப்ளவுஸில் சரியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவையே நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. ஓகேவா? அப்போ இதில் இந்த ஹூக் பட்டி வி பட்டி வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்காக நம்ம ஒரு கால் இன்ச் வந்து சேர்ப்போம். அது வந்து நம்ம சீம் அலவன்ஸாக நம்ம சேர்ப்போம். ஓகேவா? இதுதான் நம்ம ஃப்ரண்ட்டில் இருந்து இப்போ நம்ம எடுக்கக்கூடிய அளவுகள். இப்போது ஃப்ரண்ட்டில் இந்த கிராஸில் வந்து நம்ம என்னென்ன அளவுகள் எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் உங்களுக்கு எந்த டவுட்டும் இருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா பட்டியுடைய அகலமும் உயரமும் நம்ம எடுக்கணும்.